அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, வர்ற வழியில் வந்து ஒரு பகுதியில் வந்து குதிரைங்களை இறக்கி அதுங்களை வந்து மேய விட்டுட்ருக்கோம். அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். நேற்றுக்கு நம்ம வீடியோவில் பார்க்காத குட்டி பார்த்திங்கன்னா, இந்த பஞ்ச கல்யாணம் பின்னாடி இருக்கக்கூடிய கருப்பு குட்டி, நாலு கால் வரல, நெத்திச்சிட்டி வரல. இதான் சிவகாசிக்கு போகுது. திரு முனீஸ்வரன் அவர்களுக்கு வந்து எடுத்திருக்க குட்டி. நாங்கள் அடுத்தடுத்த குதிரையை பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா நம்ம குருநாதருக்கு எடுத்திருக்க குதிரை, பெண் குதிரை மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இறக்கி ஒரு இடத்துல நல்லா புல் இருக்கிற இடமா பார்த்து நல்லா மேய விட்ருக்கோம். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மேய்ஞ்சதுக்கப்புறம் தண்ணி வச்சுட்டு இதுக்கப்புறம் லோட் பண்ணி கூட்டிகிட்டு போவோம். இது எஸ்ஆர் வேலு அவருக்கு எடுத்திருக்க குதிரை மேய்ஞ்சிட்ருக்கு. நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை. குதிரைங்க எல்லாமே வந்து சேஃப்டியாக கொண்டு வந்து இறக்கிட்டோம். நல்லா நல்லா தீனி எடுக்குதுங்க, தண்ணி குடிக்குதுங்க. நேற்று நைட்டும் தண்ணி குடிச்சிச்சுங்க. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, குதிரைங்களுக்கு கரெக்டாக ஒரு நாள் பயணம் முடிஞ்சோடனே ஒரு இடத்துல இறக்கி அதுங்களுக்கான தீனி தண்ணிக்கான ஏற்பாடை வந்து நம்ம பண்ணிடணும். இது மாதிரி நம்ம கரெக்டாக பார்த்து பார்த்து கொண்டு வரனால கொண்டு வர குதிரைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து திரு செல்வமணி அவருக்கு எடுத்த குதிரை, இந்த பெண் குதிரை. அதுவும் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான நிலமையில இருக்குது. இப்போ நல்லா சாப்பிட்டுட்ருக்கு. தேவைங்கிறத மேய்ஞ்சி போட்டு சாப்பிட்டுக்குது. அடுத்தடுத்த குதிரைகளை பார்ப்போம். நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்லா குதிரைங்க வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி வச்சு நல்லா மேய விட்டு நம்ம வந்து பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்குறோம். குதிரை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இருந்த இடத்துலையே குதிரையை பதிவு பண்ணி நம்ம உங்கள் இடத்துக்கே கொண்டு வந்து சேர்க்குற அளவுக்கு நாங்கள் வந்து பொறுப்பாக எடுத்து பண்ணுறோம். உங்களுக்கும் தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா திரு அன்சாரி அவர்கள் மகாராஜா ஸ்டீல்ஸ் மணப்பாறை நண்பர் வாங்கியிருக்கிறது குதிரை. பார்த்திங்கன்னா சத்த நேரம் மேய்ஞ்சிட்டு படுத்து புரண்டிருக்கு. இப்போ மற்ற குதிரைங்களோட சேர்ந்து இந்த குதிரையை ஏற்ற போகிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய பயணம் வட இந்தியாவை நோக்கி தரமான குதிரைகளை எடுத்துகிட்டு வரத்துக்கு மேற்கொள்ள இருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி நல்லா ஓடக்கூடிய சுழி சுத்தமான கை கால் சுத்தமான தரமான குதிரைகள் வேணும்னா நம்மள்கிட்ட குதிரையை முன்பதிவு பண்ணி உங்களுக்கு தேவையான குதிரைகளை வந்து வாங்கி கொள்ளலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.